ஆண்டிப்பட்டியில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஆறு வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தேனி மாவட்டம் ஒக்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராணுவ வீரரின் ஆறு வயது மகளான அர்ச்சனா கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிறுமியின் உடல் நிலை மோசமானதால் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் அவரது குடும்பத்தினர் சிறுமியை எம் சுப்புலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பின் அங்கிருந்து இரவு ஆண்டிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அங்கு சிகிச்சை பலனின்றி சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். சிறுமிக்கு உடனடியாக முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என கூறி சிறுமியின் தாய் மற்றும் அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.